ஹாய், இது பார்வையற்ற பாவையின் குரல். திடீர்னு கண் பார்வை போயிடுச்சுன்னா வாழ்றது எவ்வளோ பெரிய கஷ்டம். அது ஒரு பெண்ணா வாழ்றது எவ்வளோ பெரிய கஷ்டம். எனக்கு அப்படிதாங்க, கண் போயிடுச்சு திடீர்னு. எனக்கு நான் எனக்கு உலகமே வேண்டான்ற முடிவுலேருந்து நான் வெளியே வந்துட்டேன். ஆனால் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? ஒரு செப்பலுங்க, நம்ம நார்மலாக நம்ம வெளியே போகும்போது ஒரு செப்பல் மாட்டுறதுக்கே எனக்கு தெரியாது. அப்போ என் ஹஸ்பண்டே என்ன மேனேஜ் பண்ண அவருக்கும் தெரியாது. ஏன்னா என்னாலேயே முடியல போது அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு செப்பல் போடும்போது கூட அது கரெக்டாக போடுறேன்னு தெரியாது. அதை போடவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், போட முடியாது. இன்னொன்று என்னென்னா, நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொன்னால் நான் சாரீ கட்ட கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து சுடிதார் வேர் பண்ணுவேன். சுடிதார் போடும்போது அப்படியே தலைகளை பெரட்டி போட்டுலாம் ஒரு நாள் நான் வெளியே போயிட்டேன். வெளியே போயிட்டா அதுக்கப்புறமா என்னை டச் பண்ணி பார்த்துட்டு நான் தலைகளை திருப்பி போட்டிருக்கேன்றதை ஃபீல் பண்ணிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்து நான் சுடியை மாற்றி கரெக்டாக போட பழகிட்டேன். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கஷ்டங்களை நான் அனுபவிக்கும் போது நான் சொல்லியிருக்கேன்ல உங்ககிட்ட, நான் சாப்பாடு போடும்போது கூட அதில் எறும்பு இருக்குன்றதை கூட நான் ஃபீல் பண்ணாமல் சாப்பிட்டு அதில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இன்னொன்று என்னென்னா, எனக்கு நான் அப்பப்போ வந்து நான் என் என் வீடு தான், என் வீடு பழக்கப்பட்ட வீடு தான் இருந்தாலும் கண் போனதுக்கப்புறம் அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ரெஸ்ட் ரூம் போகும்போது அந்த டேப்பில் அப்படியே தெரியாமல் குனிஞ்சு முட்டிட்டேன். முட்டுனா அவ்வளோ ஒரு பெயின். அப்படியே எப்படி சொல்கிறது, வீட்டில் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன். அவ்வளோ ஒரு பெயின், என்னால் என்ன பண்ணன்னு கூட தெரியல. தைலம் கூட எங்கே இருக்குது, அந்த இடத்த எப்படி அப்ளை பண்ணுறது, அது எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியல. அந்த பெயினோட என் பொண்ணு வர்ற வரைக்குமே நான் படுத்திருந்தேன். அப்போ அப்போல்லாம் எனக்கு தோணும், நம்ம வேணாம், இந்த வாழ்க்கையை நம்மளுக்கு வேணாம், செத்துருவோம், வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தோணும். ஆனால் நான் செத்துட்டா என் பொண்ணோட நிலைமை என்ன அப்படின்றத நான் யோசிச்சு பார்த்துட்டு தான் நான் அப்பப்போ இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிப்பேன். அதனால தான் நான் அப்பப்போ நான் சைக்காலஜிஸ்ட் கவுன்சிலிங் போயிட்டுருக்கேன். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து தற்கொலைன்றது வந்து ஒரு முடிவு கிடையாது இல்லையா? ஓகே, இந்த வழியெல்லாம் நம்ம தாங்கி தான் இந்த உலகத்தில் வாழணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு விதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கடந்து போவேன். ஆனால் நான் எவ்வளோதான் கஷ்டம் இருந்தாலும் சந்தோஷமாக வாழணும்னு ட்ரை பண்ணி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு தான் இருக்கேன். ஆனால் அப்பப்போ இந்த மாதிரி இன்சிடெண்ட் வந்து எனக்கு நம்ம ஏன் வாழணும், ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே பார்வை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பழகிருப்பாங்க. இப்போ திடீர்னு பார்வை போனதுக்கப்புறம் என் வீட்டில் உள்ள ஆளுக்கு எனக்கு என்ன பண்ணுறது, எப்படி என்ன மேனேஜ் பண்ணணும்னு தெரியல.
எனக்கும் தெரியல. ஸோ எப்படி நான் இனிமேல் வாழ்க்கையை வாழ போகிறேன், எப்படி என் பொண்ணை பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போதைக்கு எனக்கு இருக்க ஆதரவு இதெல்லாம் ஷேர் பண்ணுறதுக்கு நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுனால இதில் யாருக்காவது ஒரு ஆளுக்கும் யூஸ் இருக்கும்னு சொல்லி நம்பிக்கையோடு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேங்க. இப்படி நான் தொடர்ந்து என் கண்ணீரையும் என் சந்தோஷத்தையும் ஷேர் பண்ணுறதுக்கு உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கமெண்ட்ஸில் கேளுங்க என்னை பற்றி. நான் என்னன்னாலும் என்னை பற்றி உண்மையான தகவலை உங்கள்கிட்ட சொல்ல நான் தயாராக இருக்கேன். டாடா.